அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அனைவரிடமும் சாந்தமாக நடந்து கொள்ளுதல். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த விளிம்புகளை கொண்ட நஜ்ரான் நாட்டு சால்வை ஒன்றை போர்த்தியிருக்க நான் அவர்களின் அருகாமையிலே சென்று கொண்டிருந்தேன். அப்போது கிராமவாசி ஒருவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு அவர்களின் சால்வையால் அவர்களை கடுமையாக இழுத்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த சால்வையினுடைய அடையாளம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோளின் ஒரு பக்கத்தில் பதிந்திருப்பதை நான் பார்த்தேன். இப்படி ஒரு கிராமவாசி கடினமாக நடந்து கொண்ட போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாந்தமாக சிரித்து கொண்டு அவரை அரவணைத்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5809 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு காய்கறி விற்கக்கூடிய வியாபாரி ஒருவர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு வருகை தருவார். வெளியூரில் இருந்து கொண்டு வந்த அந்த காய்கறிகளில் சிலவற்றை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொண்டு வந்து கொடுப்பார். அவர் திரும்பிச் செல்லும் போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருக்கு அன்பளிப்பு தருவார்கள். அவர் அழகற்றவராக நீக்ரோவாக இருந்தும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நேசிக்கக்கூடியவராக இருந்தார்கள். கடை வீதியிலே காய்கறி விற்று கொண்டிருந்த போது அவருக்கு தெரியாமல் அவருடைய பின்புறமாக வந்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் அவரை அப்படியே இருக்க பிடித்தார்கள். அவர் யாரது, என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறியவராக திரும்பி பார்த்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று அறிந்தபோது அந்த கிராமவாசி அப்படியே தமது முதுகுடன் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெஞ்சை அப்படியே இருக்க கட்டி கொண்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காய்கறி வியாபாரியோடு சேர்ந்து நடந்து கொண்ட இந்த விதத்தை சபையில் உள்ளவர்களெல்லாம் கடை தெருவில் உள்ளவர்களெல்லாம் பார்த்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு முஸ்னத் என்ற நூலிலே 6922 என்ற எண்ணிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தான் ஒரு அல்லாஹ்வுடைய தூதர் என்ற நிலையிலே உயர்வான இடத்திலே இருந்தாலும் தன்னை சந்திக்க வருகின்றவர்கள் சாதாரணமாக ஒரு அன்றாடு வியாபாரம் செய்து தொழில் செய்து கடை வீதியிலே கூவி விற்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் அவருக்கு உண்டான அன்பை வெளிப்படுத்துவதிலே அவர்கள் இன்னொரு திரையாக எதுவுமே இருக்கவில்லை. எல்லாமே திறந்த வெளியிலேயே அவர் சாதாரணமானவர், நீக்ரோ இனத்தை சார்ந்தவர், அவர் கடுமையான கிராமவாசி, ஒரு முரட்டுத்தனம் உள்ளவர் என்றெல்லாம் இருந்தாலும் கூட அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு உண்டான அந்த பாசத்தை வெளிப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தி காட்டியதனுடைய விளைவு அவர்கள் குறித்து உண்டான, அதாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து உண்டான நன்மதிப்பை மேலும் மேலும் உயர்வடையச் செய்வதற்கு ஒரு காரணமாக அமைந்தது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பழக்க வழக்கங்களை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.